அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் துவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தியானை பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் இப்பொழுது நடைபெற இருக்கும் விகாரி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்களை இப்பொழுது பதிவு செய்யப்படுகிறது. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை பகல் ரெண்டு ஒம்பது மணிக்கு, அதாவது ரெண்டு மணி ஒம்பது நிமிடத்திற்கு சூரிய உதயாதி நாளிகையான இருபது நாளிகை இருபது வினாடிக்கு கடகலக்கணம் மீனம் நவாம்சத்தில் பிறப்பதால் இந்த வருடம் தொழில் வளர்ச்சிகள் கூடுதலாக இருக்கலாம். அந்நிய செலவாணி அதிகரிக்கும். தெய்வீக ஆலய தரிசனத்தில் மக்கள் ஆர்வம் காட்டுவார்கள். இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகளில் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கலாம். நடைபெறுகிற விகாரி வருடத்தில் குடிநீர் பற்றாக்குறையால் மக்கள் கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படலாம். காரணம், இந்த ஆண்டில் பருவமழை குறையலாம். அதனால் விவசாயம் பாதிக்கப்படலாம். திருடர்கள் அதிகரிப்பதால் ஆங்காங்கே வீடுகளில் திருட்டு போகும் நிலை ஏற்படுவதால் மக்களுக்கு ஒருவித அச்சம் ஏற்படும். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கையிருப்பு கரைவதும் சிலர் பூர்வீக சொத்துக்களை விற்று தங்களுடைய தேவைகளை செய்யவும் சூழ்நிலைகள் உருவாகும். பொதுவாக விகாரி வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் கெட்ட காரியங்களை செய்ய விருப்பமுள்ளவராக இருப்பார்கள். செய்யக்கூடாதவற்றில் அதிகமாக பிடிவாதம் இருக்கும். ஏமாற்று புத்திகள் ஏற்படலாம். எதிலும் நிலையற்ற தன்மையும் காணப்படும். குறிப்பாக வக்கரகுணம் கொண்டவர்களாகவும் தனது நண்பர்களிடமே விபரீத மனம் கொண்டவராக நடந்து கொள்ளும் மனோபாவமும் உள்ளவராகவும், ஆனால் அனைத்து விஷயங்களையும் கற்றறிந்தவர்களாக எல்லா வகையிலும் சாமர்த்தியமாக நடந்து கொள்வதும் கொஞ்சம் நயவஞ்சகம் பெற்றவராக காணப்படுவார்கள். அதாவது இந்த ஆண்டு பிறப்பவர்களின் பிறவி குணமாக இருக்கும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் என்று அவைப்பாட்டி சொன்ன மாதிரி மேற்சொன்னதெல்லாம் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறவி குணமாக இருக்கும். சரி, இப்போ இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டுகள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கும்போது, கர்மகாரனாகிய சனியை ஆட்சி வீடாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு நவம்பர் நாலாம் தேதி வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருப்பதும், ராகு பகவான் அஞ்சாம் இடத்திலும், கேதுவும் சனியும் பதினொன்றாம் இடத்தில் தற்போது இடம்பெற்றிருக்கிறது. இதனால் தொழில்துறை நல்ல மாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கை கொடுக்கிற வாய்ப்புகள் இருக்கும். தொழில்துறையில் கிடைக்கும் லாபத்தை ஆனால் வீட்டுக்கு கொண்டு வர முடியாது. அதாவது இந்த நேரம் பார்த்து சேவிங்ஸ் வந்து உரிய நேரத்தில் உரிய ஒரு இதை பயன்படுத்திக்கிறணும். லாபம் வருதுங்கிறக்காண்டி அதிலே போட்டு பேட்டிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து ரொட்டேஷனுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே போய் முடங்கிக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு இடங்கள், வண்டி வாகனங்கள், நகைகள் இது கூட வாங்குறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கூட வந்து உங்கள் ராசிக்கு வந்து மூணாம் இடத்தை அதிசாரமாக குரு பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ மூணாம் இடத்தை வந்து குரு பார்க்குற பொழுது இப்போ ஆபரண சேர்க்கைகள் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கும். இப்போ அதை கூட நீங்கள் வந்து வாங்கி அதை வந்து சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். மூன்றாம் இடத்தில் சுபர் முத்து பலனாக இளநோக்கம், மூன்றாம் இடத்தாதி பலவானாக, மூன்றில் உச்சரும் தோன்றும் கர்மபூசணம் சூடியிருப்பான் சுகமாகன்னு சொன்ன மாதிரி இப்போ அந்த மூணாம் இடத்தை வந்து ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பார்வை செய்வதால் அந்த இடம் வலுப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நல்ல மாதிரியாக இருக்கும். வரக்கூடிய லாபத்தை வந்து ஆபரணங்கள், அதான் ஜுவல்ஸ் வாங்கி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலும் மேலும் அபிவிருத்தி பண்ணுவோம் தொழில் அப்படின்னா அந்த தொழில் துறையிலே முடக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிரும். இப்போ லாபத்தை வெளியில் எடுக்க முடியாது. வேலை செய்பவர்களுக்கு, அதாவது உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு, அது அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த நிறுவனத்தினுடைய தொழில் விருத்தியின் காரணமாக வெளியிடங்களுக்கு உங்களை வந்து மாற்றம் செய்து ஒரு ப்ரமோஷன் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு வேலைகள்லாம் இருக்கிற வாய்ப்பு இருக்கும். இப்போ எதிலுமே வந்து லாப நோக்கோடு செயல்பட்டு அதில் வெற்றி காண்பதற்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். அதில் எக்ஸ்ட்ரா ஒரு சம்பாத்தியம் கிடைக்கிற மாதிரி உபரி வருமானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து கமிஷன் சம்மந்தப்பட்டதில் நீங்கள் செய்கிற வேலைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் அது ஒரு எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட இருக்கும் இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு. இப்போ இந்த பெரிய மனிதர்கள் நட்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். தெய்வ காரியங்களுக்கு தலைமையேற்று அதை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கூட இப்போ இந்த நேரத்தில் நல்ல நேரமாகும். தூரதேச பயணங்கள் ஏற்படுவதும், குறிப்பாக தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் போய் வருவது, ஆலய வழிபாடுகள் அது மாதிரி செல்கிற பொழுது ஒரு நல்ல தரிசனம் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு கூட இருக்கும். இப்போ நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதிக்கு பிறகு இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து லாபஸ்தானத்தில் வருகிறார் இல்லையா, அது எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பொதுவாக வந்து இப்போ பதினொன்றாம் இடத்துல வந்து தனஸ்தானாதிபதி இருக்கிற பொழுது ஒன்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, தத்த மதம் வரைக்கும் லக்கணம் தனக்கு தனாதிபதி மறையாலும் சுத்தமோடு பலமாகி ஆறெட்டு வரையாதி சூழாமல் நேராமலும் ஒத்த பதினொன்றாதி தர்மாதி கூடினும் உதய குருவாகி மேவினும் வைத்த பதினொன்று அதனில் வெகுவேர் உலாயினும் மகராச தனயோகனே. இப்போ ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து ரெண்டு அசுபகரங்கள் இருக்குது, ஒரு சுபகரங்கள் இருக்குது. அப்போ அதில் இருக்கலாம். இப்போ மூணு ஆறு பதினொன்றில் வந்து அசுபகரங்கள் இருப்பது வந்து ஒரு நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் தப்பு கிடையாது. அவர் ராசி அதிபதியாக இருக்கான் பதினொன்றாம் இடத்துல. அதே மாதிரி வந்து கேதும் பதினொன்றில் இருக்கிறது சாணபலத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கெடுதலை செய்யாது. அது குரு பகவான் தனகாரனும் அதில் இருப்பதனால அது மாதிரி வந்து ஒரு நல்ல தன பிராப்தி. அந்த இரண்டாம் இடத்துக்குடையவன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருப்பதுங்கிறது வந்து ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு நிலை இருக்கும். அப்போது உங்கள் ராசிக்கு நல்ல லாபத்திற்கு உள்ள சூழ்நிலை இருக்கும். எங்கும் எதிலும் லாபம் என்ற சூழ்நிலை ஏற்பட்டு பங்கு வர்த்தக துறையில் கூட நல்ல லாபத்தை பெறுவார்கள். ஒரு கூட்டு தொழில்கள், அதாவது வந்து பார்ட்னரில் செய்கிறீங்கன்னா அந்த ஒரு தொழில்துறை கூட அது மாதிரி செய்கிறவங்களுக்கு தொழில் பார்ட்னர்னால ஒரு முக்கியத்துவம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்பட்டிருக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கும். விரைவில் ஒரு புதிய வீடு கட்டுவதற்கும், வீடு மனை வாங்குவதற்கும், வண்டி வாகனங்கள், புதிய ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் கூட நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஜனவரிக்கு பிறகு, அதாவது பிப்ரவரி மாதம் ஏழரை சனி ஆரம்பித்தாலும் கூட, அதாவது வந்து உங்களுக்கு விரைய சனி ஆரம்பிச்சிருந்தப்போ சுப விரயங்கள் நடக்கும். இப்போ ஏழரை சனியில் வந்து பொதுவாக பாருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையுமே பண்ணலாம். எது திருமணம் சம்மந்தப்பட்டது அது சுப விரயமாகும். அதே மாதிரி இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, என்ன கூடுதல் செலவாகும். ஒரு பத்தாயிரரூவா வந்து நீங்கள் எஸ்டிமேட் போட்டிங்கனாக்கா அது ஒரு பதினஞ்சாயிரரூவா வருமே தவிர, அது வந்து ஒரு திருமணமே நீங்கள் பண்ணுறீங்க, பத்து லட்ச ரூபா எஸ்டிமேட் போடுறீங்க, ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா வந்துச்சுன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபா வந்து எக்ஸ்ட்ரா ஆனாலும் ஒரு கடமையை முடித்தோம் திருப்தியாக நல்ல மாதிரியா குறை சொல்லாமல் இருந்தாங்க சம்மந்தி வீட்டுகளில் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு திருப்தி இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு வீட்டை வாங்குகிறோம், இடத்த வாங்குகிறோம், ஒரு எஸ்டிமேட்டுக்கு மேலே வந்து ஒரு அறுபது லட்ச ரூபானாக்கா எழுபது லட்ச ரூபா ஆனால் கூட சொந்தமாக வந்து நல்லா திருப்தியான ஒரு அமைப்பாக வீட்டை கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி. அதுதான் சுப செலவு அப்படிங்கிறது. இந்த விரைய செலவுங்கிறது வந்து ஹாஸ்பிட்டல் செலவு, மற்ற வகையில் எவ்வளோ ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இதெல்லாம் வந்து விரைய செலவு. நான் முன்னாடி சொன்ன இந்த வீடு, வண்டி, வாகனம், இடம், திருமணம், இதெல்லாம் வந்து சுப செலவு. அப்போ அந்த சுப செலவுகள் நடப்பதற்கு உங்களுக்கு இந்த நேரங்கள் இருக்குது கண்டிப்பாக. அதனால் இந்த ரெண்டரை வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரிக்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த நிலை.
அந்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணலாம், சுபவிரயமாகும். அதாவது பிப்ரவரிக்கு பிறகு, எது ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரிக்கு பிறகு. இப்போ குடும்பத்தில் வந்து இந்த சுபவிரயங்கள் ஏற்படுறதுக்கும், கடன் வாங்கி வீடு நிலம் வாங்கும் யோகம் கூட உண்டு. அதான் நான் சொன்ன மாதிரி உங்கள் கையில் பத்து ரூபா இருக்கும், ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா வந்து கடன் வாங்குவீங்க. அது வந்து சுபவிரயம் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் முதலில் வந்து ஒரு ஏமாற்றம் தரும், அப்புறம் பிறகு வெற்றி தரும். ஒரு தடவை வந்து முயற்சி பண்ணுற பொழுது அது கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும், தடை தாமதமாக இருக்கும். அடுத்த முயற்சி வந்து செகண்ட் முயற்சி வெற்றி ஆயிரும். அப்போ நீங்கள் அது ஒரு முறை வந்து தோல்வி அடைந்தாலும் கூட அதை பற்றி பிரச்சனை இல்லை. செகண்ட் டைம் வந்து முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். இப்போ ஒரு முறை வந்து நீங்கள் சனிக்கிழமை திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட வேண்டிய ஒரு இது பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். பொதுவாகவே ஏழரை சனி நீங்கள் ஆரம்பிச்சிட்டாலே ஒரு ஆறு ஏழு வருஷம் வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பகவான் வழிபாடு, அதாவது திருநள்ளாறு சென்று வழிபடுவதும், நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து நவக்கிரகத்தில் இருக்க சனி பகவானுக்கு ஒம்பது வாரம் வந்து சனிக்கிழமையில் வந்து எள் தீபம் ஏற்றி வழிபடுவதும் இந்த எல்லா நன்மைகள் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும். கெடுதல்கள் வந்து கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்பவும் கெடுத்துட மாட்டார் கும்பராசிக்காரருக்கு வந்து சனி பகவான். சனீஸ்வர வழிபாடும் ஆஞ்சநேயருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி அதே சனிக்கிழமையில் வழிபடுவதும் செய்து வந்தால் நல்லாயிருக்கும். அதோட குரு பகவானையும் வழிபட்டுக்காங்க. ஏன்னா தனஸ்தானாதிபதி இல்லையா, லாபஸ்தானாதிபதி வேறு. தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து லாபத்தை கொடுக்க போகிறாரு. அவரையும் வந்து ஆஞ்சநேய வழிபாடோட சனி வழிபாடோட குரு வழிபாடும் பண்ணிக்காங்க. நமது நேயர்கள் ஏறானை காவிலுரை என்னானை கண்டடித்த போரானை கண்டுதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்தி வரும், பக்தி வரும், சித்தி வரும், வெற்றி வரும் தானே என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.